அம்மா.
வாம்மா அம்சவல்லி.
கண்ணுக்குட்டி. என்னம்மா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி படைச்சிங்களா? உன் மருமக ஏதாவது கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சுதா? சாப்பிட இப்படி ஏதாவது கொடுத்துச்சா உனக்கு? என்ன பதிலே சொல்லாம பாத்துட்டு இருக்க?
அது என்னவோடி, சமையல் போய் பூந்துக்குன்னு காலையிலேருந்து செல்போனை தள்ளி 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 கொழுக்கட்டைன்னு ஒன்று செஞ்சு வச்சிருக்குது. சமையல் கட்டுக்கு போனாதான் தெரியும் எந்தெந்த பொருளை எப்படி நாஸ்தி பண்ணி வச்சிருக்குதோ தெரியல. லட்சுமி, லட்சுமி, என் பொண்ணு வந்திருக்கு, ரெண்டு கொழுக்கட்டை எடுத்துட்டு வா.
இதோ எடுத்துட்டு வரேன் அத்தை. வாங்க அண்ணி, இந்தாங்க கொழுக்கட்டை சாப்பிடுங்க.
ஐயே, எனக்கு வேணாம். எங்க வீட்ல 2-3 விதம் கொழுக்கட்டை செஞ்சோம், நிறைய சாப்பிட்டுட்டேன், வயிறு ஃபுல்லா இருக்கு. என்னம்மா கொழுக்கட்டை நல்லா இருக்காதுன்னு நினைச்சோம், பார்க்கவே சூப்பரா இருக்கு, சாப்பிட்டா நல்லா இருக்குமோ?
இரு இரு, அது உள்ளார போகட்டும்.
அம்மா, அம்மா.
என்னம்மா?
இங்க வா.
சும்மா ஒன்னு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கான்னு.